பாருங்க குழந்தைங்களே, கண்ணுக்கு தெரியும் வரை இருக்கிற இந்த பூமி உங்க பெரிய தாத்தா என் தாத்தாவுக்கு தந்தது. என் தாத்தா அப்பாவுக்கும் என் அப்பா எனக்கும் தந்தது. வருங்காலத்துல உங்களுக்கு தருவேன். இதை கவனமாக பாதுகாத்து நல்ல முறையில விவசாயம் செய்ய வேண்டியது உங்களோட பொறுப்பு.
அண்ணா, இந்த நிலம் முழுசும் நம்முடையதா?
ஆமா குட்டி, நாம இதை நன்கு பராமரித்து அனைத்து பயிர்களையும் விளையச் செய்யணும்.
வணக்கம் தலைவர் ஐயா.
எப்படி இருக்கீங்க குழந்தைங்களா?
உங்களுக்கு தெரியுமா, இனி இந்த நிலங்கள் எல்லாம் எங்களுக்கு சொந்தம்.
நாங்களும் எங்க அப்பாவை போல இந்த நிலங்களை கவனமா பராமரித்து அனைத்து பயிர்களையும் விளையச் செய்வோம். மகனே, உங்க அப்பா மற்றும் தாத்தாவை போல பராமரிக்காம இருந்தாலே நல்லா இருக்கும்.
அட தலைவர் ஐயா, குழந்தைங்க கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நானும் என் அப்பாவும் என் தாத்தாவும் இந்த நிலத்தை சரியா பராமரிக்கலையா? இரவு பகலா உழைச்சு இந்த நிலத்துல நாங்க பொன் விளைய செய்யலையா என்ன?
வினோத், உன்னுடைய என்னுடைய முன்னோர்களும் இந்த பூமியில பொன் விளையச் செய்தாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம கரையான போல இந்த பூமியை உள்ளிருந்து அரித்து காலியாக்கி கொண்டிருக்கிறோம்.
இல்ல தலைவர் ஐயா, அப்படி ஒண்ணும் இல்ல. நீங்க இது என்ன சொல்லிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
வினோத், கொஞ்சம் கவனி. நமக்கு முன்பு கிடைத்தது போல இப்பெல்லாம் நமக்கு நல்ல பயிர்கள் கிடைக்குதா? நாம உரங்களை முறையா பயன்படுத்துவதை தவிர்த்து உரங்களை அதிக அளவுல பயன்படுத்துறோம் இல்லையா? மகளே ரீனா, என் கேள்விக்கு பதில் சொல்லு. நீ சின்ன வயசுல என்ன சாப்பிட்ட?
நான் பால் குடிச்சேன் தலைவர் ஐயா.
அப்புறம் இப்ப என்ன சாப்பிடுற?
இப்ப காய்கறி ரொட்டி, அப்புறம் சாதம். ஹா, ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி பால்.
பாரு வினோத், உன் மக வளர வளர உணவு பழக்கமும் மாறி இருக்கு. அது போலத்தான் மண்ணுக்கு அளிக்க வேண்டிய உணவும் காலத்திற்கேற்ப மாறணும். பல வருடங்களா பயன்படுத்தப்படும் உரங்கள் அவசியம்தான். ஆனா பயிர்களின் வாழ்க்கை சக்கரத்துல மீண்டும் மீண்டும் தொடர்ந்து அதை பயன்படுத்தும் போது அதனால் நல்ல பலன் கிடைக்காது. நாம இந்த பொருட்களுடன் தற்கால டெக்னிக்கையும் நாம பயன்படுத்தணும்.
அப்படியா? சரிங்க தலைவர் ஐயா, நீங்க எந்த புதிய தற்போதைய டெக்னிக்கை பத்தி பேசுறீங்க?
பாரு, Mankind Agritech மூலம் நானோலைசர் டெக்னிக்கை அடிப்படையாக கொண்ட எஃப்சிஓவின் ஒப்பற்ற தயாரிப்பு Nurturkind urea ammonium nitrate thirty two percent N.
Thirty two percent N Nurturkind urea ammonium nitrate thirty two percent N, அதாவது தேர்ட்டி டூ பர்சன்ட் nitrogen. இது மிகவும் பயனுள்ள திறம்பட செயல்படக்கூடிய nitrogen அடங்கியது. இது பயிர்களில் nitrogen தேவையை பூர்த்தி செய்கிறது, மேலும் தேவைக்கு ஏற்ப உணவை அளிக்கிறது.
இது பயிர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் வளரவும் அதன் வளர்ச்சி மற்றும் மகசூல் மேம்படவும் மிகவும் அவசியம். வாருங்கள் புரிந்து கொள்வோம் எப்படி Mankind Agritech Nurturkind urea ammonium nitrate thirty two percent N பயிர்களுக்கு எவ்வளவு பயனுள்ள திறம்பட செயல்படக்கூடிய நைட்ரஜனின் ஆதாரம் என்று. நமது பயிர்களின் தாவரங்களின் இலைகள் மற்றும் வேர்களின் துகள்கள் இருபது முதல் எண்பது மைக்ரான் அளவில் தான் இருக்கும். இதன் மூலம் துளைகளின் வழியாக சத்துக்கள் உறிஞ்சப்படுகின்றன. இதன் துளைகள் மிகவும் நுட்பமானவை மற்றும் சிறியவை. இது முப்பது மைக்ரான்களை விட அளவில் சிறிய துகள்களை எளிதாக உறிஞ்சுகிறது. ஆனால் துகள்களின் அளவு பெரிதாகும் போது தாவரங்களால் அவை முழுமையாக உறிஞ்சுவது மிகவும் கடினமான ஒன்றாகிறது.
அப்பா, மைக்ரான்னா என்ன?
வாருங்கள் புரிந்து கொள்வோம் மைக்ரான் என்பது என்ன, அது எவ்வளவு சிறியது என்று. நுண்ணுயிர்கள் ஒன்று முதல் பத்து மைக்ரான்களை கொண்டிருக்கும். இரத்த சிவப்பு அணுக்கள் ஏழு முதல் எட்டு மைக்ரான்களை கொண்டிருக்கும். தூசி, மகரந்தம் மற்றும் பூஞ்சானம் ஏறக்குறைய பத்து மைக்ரான்களை கொண்டிருக்கும். இரத்த வெள்ளை அணுக்கள் இருபத்தைந்து மைக்ரான்களை கொண்டிருக்கும். அதேபோல் பயிர்கள் மற்றும் செடிகளின் வேர்களின் துளைகள் இருபது முதல் எண்பது மைக்ரான்களை கொண்டிருக்கும். கல் உப்பு அறுபது மைக்ரான், மனிதனின் தலைமுடியின் விட்டம் எண்பது மைக்ரான், கடற்கரையின் மெல்லிய மணல் தொண்ணூறு மைக்ரான். மேலும் காகிதத்தாள் நூறு மைக்ரான்களை கொண்டிருக்கும். அதனால் Nurturkind urea ammonium nitrate thirty two percent N Nanolyzer டெக்னிக்கை ஆதாரமாக கொண்ட மிக அட்வான்ஸ்டு மைக்ரோனைஸ்டு டெக்னாலஜியை, அதாவது மற்ற அனைத்தையும் விட சிறந்த மைக்ரோநைட்ரேட் டெக்னிக் மூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதாவது முப்பது மைக்ரான்களையும் விட மிக நுண்ணியதாக இருப்பதால் இவை பயிர்களின் இலைகள் மற்றும் வேர்களின் மூலம் மிக விரைவில் உறிஞ்சப்பட்டு தாவரங்களின் தேவைக்கு ஏற்ப சக்தியை அளிக்க முடிகிறது. மேலும் Nurturkind urea ammonium nitrate thirty two percent எண்ணில் nitrogen மூன்று வகையில் கலந்திருக்கிறது. இது பயிர்களின் தேவைக்கு ஏற்ப நீண்ட காலம் வரை தாவரங்களுக்கு நைட்ரஜனை அளிக்கிறது. இதில் முதலாவது nitrogen nitrate N O three வடிவில் இருக்கும். இது தெளிக்கப்பட்ட உடன் உடனடியாக தாவரங்களுக்கு நைட்ரஜனை அளிக்கிறது. இரண்டாவது nitrogen ammonium N H four வடிவில் இருக்கும். இது மண்ணுடன் நன்கு கலந்துவிடும். பின்னர் சிறிது சிறிதாக நைட்ரிஃபிகேஷன் செயல்பாட்டின் மூலம் நைட்ரேட் வடிவத்தில் மாறுகிறது. பயிர் மற்றும் தாவரங்களுக்கு நைட்ரஜனை அளிக்கிறது. மேலும் மூன்றாவது nitrogen அமைடு N H two வடிவில் இருக்கும். மண்ணில் உள்ள நுண் ஊட்டச்சத்துக்களின் செயல்பாடுகளின் விளைவு துவக்கத்தில் அமோனியம் வடிவிலும் பின்னர் நைட்ரேட் வடிவிலும் மாறுகிறது. பயிர்கள் மற்றும் தாவரங்களுக்கு நீண்ட காலத்திற்கு அவற்றின் தேவைக்கு ஏற்ப நைட்ரஜனை வழங்குகிறது. அதேபோல் Nurturkind urea ammonium nitrate thirty two percent N பாரம்பரிய urea வை விட மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீண்ட காலம் வரை ஊட்டச்சத்தை அளிக்க முடியும், அதுவும் குறைந்த அளவில். ஆமாம், ஒரு ஏக்கர் நிலத்திற்கு ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து கிலோ உலர் urea போதுமானது. அதை அரை லிட்டர் அதாவது ஐநூறு milli litre Nurturkind urea ammonium நைட்ரேட்டுடன் கலந்து ஒரு ஏக்கர் நிலத்தில் பயன்படுத்த வேண்டும். அதாவது பாரம்பரிய urea வுடன் ஒப்பிடும்போது அளவில் குறைவு, ஸ்டோரேஜ் அதாவது சேமிப்பதற்கான இடம் குறைவு, பிறகு டிரான்ஸ்போர்டேஷன் அதாவது போக்குவரத்தில் செலவும் குறைவு மற்றும் மெட்டீரியல் ஹேண்ட்லிங்கில் செலவு இன்னும் குறைவு, அதாவது கையாள்வது எளிதானது. Nurturkind urea ammonium nitrate thirty two percent N பாரம்பரிய urea மூட்டையுடன் ஒப்பிடும்போது மிகவும் பயனுள்ள மற்றும் பாதுகாப்பை அளிக்கக்கூடியது. ஏனென்றால் இதை பயன்படுத்துவதால் பாரம்பரிய உலர் urea வில் ஏற்படும் கசிவு, நிலத்தடி நீர் மற்றும் மண்ணில் மாசுபடுதல், மண்ணின் அமிலத்தன்மை, அயனியாக்கம் காரணமாக ஏற்படும் பாதிப்பு போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மேலும் சிறப்பு என்னவென்றால் ஒரு பருவத்தில் அல்லது அவற்றின் வாழ்நாளில் வளரும் போது மீண்டும் மீண்டும் urea தேவைப்படும். அவைகளுக்கு Nurturkind urea ammonium nitrate thirty two percent N மிகவும் பயனுள்ள மற்றும் சிக்கனமான தயாரிப்பு ஆகும். இதை குறைந்த அளவில் பயன்படுத்தி தாவரங்களுக்கு ஏராளமான ஊட்டச்சத்தை வழங்க முடியும். இதனால் உழைப்பு மற்றும் மூலதனம் இரண்டையும் சேமிக்க முடியும்.
வினோத், நினைவுல வச்சுக்க, உங்கள் பயிர்களின் வளர்ச்சியுடன் மண்ணின் வளத்தை பராமரிப்பதும் உங்கள் பொறுப்பு என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நமது எதிர்கால சந்ததியினருக்கு வளமான மண்ணை வழங்குவது நம்முடைய கடமை.
குழந்தைகளா, இப்ப உங்களுக்கு புரிஞ்சிடுச்சா? பயிரை வளர்ப்பதற்கு முன்னாடி உலர் urea வினால மண் தயாரிப்பு செய்யணும். அதுக்கு பிறகு ஒவ்வொரு முறையும் பயிர்களின் ஊட்டம், மண்வளம், ஆரோக்கியம் ஆகியவற்றிற்காக Mankind Agritech-இன் Nurturkind urea ammonium nitrate thirty two percent N பயன்படுத்தணும்.
அதாவது thirty two percent நைட்ரஜனுடன்.
அதாவது thirty two percent நைட்ரஜனுடன்.